Director Ravindra Madhava இயக்கத்தில் Atharvaa, Ashwin, அழகம் பெருமாள், பிக் பாஸ் பரணி, போஸ் வெங்கட் நடிப்பில் வெளிவந்திருக்க ஒரு படம் தான் தணல். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். malaimurasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
புதுசா?
எவ்வளோ?
புதுசுதான்.
தணல் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாள் ராணுவ வீரரான அஸ்வின் ஒரு மிகப்பெரிய டீம், அதாவது ஈவு இறக்கமே இல்லாத ஒரு கூட்டத்தை வச்சுட்டு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பேங்கையும் கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு திட்டம் போடுறாரு. இந்த திட்டத்துக்காக அவர் ஒரு தனி செட்டப்பே செட் பண்ணுறாரு. லைக் ஒரு சின்ன கேஜிஎஃப் மாதிரியோ இல்லை ஒரு சின்ன டவுன் மாதிரியோ, இங்கே இந்த துப்புரவு பணியாளர்கள் மற்றும் இந்த மெட்ரோக்கு சுரங்கம் தோன்றவங்களுக்குலாம் ஒரு சின்ன இது மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, டெம்பரரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லா பக்கமும் வந்து கூரை மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்களா, அது மாதிரியான ஒரு அமைப்பில் தங்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டனல் தோண்டி பேங்க்கில் கொள்ளையடிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அஸ்வினும் ஈவு இறக்கமற்ற அவரோட கேங்கும் ஒரு பக்கம். போலீஸில் அன்னைக்கு தான் டியூட்டியில் சேரக்கூடிய அதர்வாவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் பரணியிலேருந்து மற்ற எல்லாருமே அன்னைக்கு தான் போலீஸில் வந்து சேர்றாங்க, டிபார்ட்மெண்ட்டில் கான்ஸ்டேபிளாக. ஆனால் அவங்க யாருக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கல. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வேணால் நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. பட் நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்றைக்கி நைட்டு நீங்கள் எல்லாம் வந்து பேட்ரோலில் ரவுண்ட்ஸ் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அப்படி பேட்ரோலில் ரவுண்ட்ஸ் போகிறப்போ இந்த திருட்டு கேங்குல வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இந்த கேங் தெரிஞ்சு போயிடுது. ரொம்ப யதார்த்தமாக தெரிஞ்சு ஒரு விபத்தாக உள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. உள்ளே மாட்டினா அந்த ஈவு இறக்கம் இல்லாத கேங் அதர்வாவோட டீம் என்ன பண்ணுச்சு, ப்ளஸ் அதர்வா அந்த டீமை எப்படி போட்டு தள்ளினாரா இல்லை அதர்வாவை போட்டு தள்ளினாங்கன்னா இல்லையா, எப்படி அந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அந்த ஒரு சின்ன குடிசை பகுதிக்குள்ளே அந்த காட்சி கடைசி வரையும் படமாக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு ஒரு நிமிஷமும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சஸ்பென்ஸான த்ரில்லர் தான் இந்த படத்தோட online. எண்டில் இவங்க பேங்கை கொள்ளையடிச்சாங்களா இல்லையா, அதர்வா தடுத்தாரா இல்லையா, என்ன மாதிரியான ப்ரூட்டல்ஸ்லாம் உள்ளே நடக்குது, ஏன் இவங்க கொள்ளையடிக்கிறாங்க, அஸ்வின் டெபியூ, அதாவது முத முத டெபியூ வில்லனா அதில் இறங்குறாரு அப்படின்றப்போ அவர் ஏன் வில்லனா இறங்குறாரு, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, அதர்வா போலீஸ் ஆகிறாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, இங்கே ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் வந்து எல்லா பேங்கையும் கொள்ளையடிக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான சப்போர்ட்டுகளாக அதிகாரிகளும் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜை பேசக்கூடிய ஆக்ஷன் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஃபிலிம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தணல். இந்த படத்தோட ஒன்லைன் இதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்ல போனால் ஸ்பாய்லராக கூட இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படம் வந்து எடுத்து 2 வருஷம் ஆச்சு. ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படம் தானே இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி யாரும் ஸ்கிப் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல த்ரில்லரான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், நல்ல சஸ்பென்ஸான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா எல்லாருமே தணல் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அந்த படம் ட்ரைலர் பார்க்குறப்பயே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது, என்னடா அது என்னடா அது அப்படின்னு. ஆனால் அந்த படத்துக்குள்ளே போனதுக்கப்புறமா, ஏன்னா தப்பிச்சு வர்றதுக்கு வேறு இடங்கள் எதுவுமே கிடையாது. நீ ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ளே ஒரு ஏரியாவுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், அந்த ஏரியாவுக்குள்ளேருந்து எப்படி தப்பிக்கிறோம், அவன் கொன்னானா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கதை தான் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. அதுவும் சொல்லப்போனால் எல்லா டேரக்டர்ஸுமே வந்து, எல்லா டேரக்டர்ஸ் இல்லை, ஒரு சில டேரக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன தான் டெபியூ இல்லைனா ஒரு நல்ல ஹீரோவை இறக்கியிருந்தாலுமே ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயிசம்னு ஒன்று ஏற்றிருப்பாங்க. என்ன திடீர்னு அடிக்கிறது உடைக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இங்கே அது மாதிரி எதுவுமே கிடையாது. வில்லனுக்கு ஈக்குவலான வெயிட்டேஜ், சொல்லப்போனால் வில்லன் பயங்கரமான வெயிட்டேஜாக இருப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் போலீஸாக இருந்தாலுமே போலீஸோட யதார்த்த நிலைமையை பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கான்ஸ்டேபிள் லெவலில் என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் படுறாங்க, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐஓ ஸ்டேஷனில் என்ன மாதிரியான ஆளுமைகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உள்ளே வந்து ரைட்டப்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா Ravindra Madhava எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ படம் நகர்ற விதங்கள் அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பக்கு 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 அப்படிங்கிற மூமெண்ட்லேயே நான் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்குக்கு அப்புறம் படம் ஓப்பன் ஆகுது, இன்னும் ஸ்பீடாக போயிட்டுருக்கு.
நம்ம எல்லாருமே ஒரு பார்வையில் பார்த்துட்டு இருப்போம், சரி இவங்க ப்ரூட்டலான வில்லன்ஸ், இவங்க இதுக்கு தான் வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க, இதுக்கு தான் திருட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏன் இந்த திருடனை வந்து தடுக்கணும்னு அதர்வாக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, not only policeman, நான் ஒரு காப்பாக உங்களை தடுக்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி அதில் அதர்வாவோட பர்சனல் டச் ஒன்று வச்சுருப்பாங்க, அது பயங்கரமாக. சரி ஓகே, அதர்வாவோட பர்சனல் டச் வச்சதை தாண்டி இந்த டீமுக்கும் அதர்வாக்கும் பர்சனலாகவே ஒரு இடத்துல மோட்டிவ் ஆயிருக்கும். அந்த மோட்டிவ் எங்கே அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு லூப்பாகவே எழுதியிருப்பார் Ravindra Madhava. இங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கும் அவங்களோட பிரச்சனை, அதுக்கப்புறமா அதர்வா இங்கே வந்திருப்பார், அதுக்கப்புறமா இங்கே அந்த டீமை சந்திப்பார், திரும்ப அவர் டைம் ஒரு இப்படி ஒரு ரெக்டாங்கிள் இருக்கா. ஆனால் அந்த ரெக்டாங்கிள் அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியாமல் நடந்த ஒரு விஷயம்தான். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பரபர பரபரன்னு மூவ்மெண்ட்டில் எடுத்துகிட்டு போகிறதுங்கிற சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, அதிகமான கன் ஃபைட்டே உள்ள கிடையாது. ஏன்னா கன் ஃபைட் இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் நமக்கு என்னடா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு தரலாமே அப்படின்னா, ஆனால் அது கிடையாது. ஏன்னா எல்லாமே கான்ஸ்டேபிள்ங்கிறனா அவங்ககிட்ட கன்னும் கிடையாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஸ்வின்ட்ட இருக்கக்கூடிய கேங்கிட்ட ப்ரூட்டலான வெப்பன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கத்தி தான், டமால் டுமில் இறக்கி சொருகி பிச்சு வீசிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ஒரு ஓகே, நம்ம குறை சொல்ல முடியாத இல்லையா, இதெல்லாம் வந்து லூப்ஸ் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாத மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு சில காட்சிகள் நம்ம சொல்கிற மாதிரி இதை பண்ணியிருக்கலாம் அதை பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் அதில் இருந்த விறுவிறுப்பில் நம்ம அதை மறந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா ப்ரோ இதை பண்ணியிருக்கலாமே, சரி இதை பண்ணியிருக்கலாமே நம்ம யோசிப்போமே தவிர அதுக்கு நடுவில் எதையுமே யோசிக்க விடாத அளவில் தான் இவங்க வந்து ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. ஸோ இப்படியா படம் நகர்ற விதங்கள் சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் ஸ்டண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டண்ட்டெல்லாம் இறங்கி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஒன்றா ஒரு ஃப்ளாஷ்பேக்குங்கிற லைட்டாக லேக் அடித்து அதுக்கப்புறம் திரும்ப படத்துக்குள்ளே வெளில வந்ததுங்கிறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. இப்போ முழுக்க முழுக்க ஒரு சஸ்பென்ஸோ ஒரு த்ரில்லரோ இருக்கக்கூடிய படத்தை கொடுக்குறன்றப்போ அதில் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒரு லவ் போர்ஷன்லாம் வருதுன்னா அது ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பட் அதுலேருந்தும் ஒரு விஷயத்தை எடுத்து இங்கே வந்து டேரக்டர் வச்சிருக்காரு. அந்த ஹீரோயின் மூலமாக அந்த படங்கள் நகர்ற விதம், ஹீரோயினுக்காக வந்து ஒரு மாற்ற விதம், ஹீரோயினால் வந்து அந்த பேக்ரவுண்டு தெரிகிற விதம்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. உள்ள லக்ஷ்மியாக இருக்கணும், லக்ஷ்மி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதே நேரம் அழகம் பெருமாள் அதர்வாக்கு அப்பாவை பண்ணியிருக்காரு, பிக் பாஸ் பரணி பண்ணியிருக்காங்க. எல்லாரோட நடிப்பும் எல்லாரோட ஒர்க்குமே டு the core கடைசி கிளைமேக்ஸ் வரையுமே ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. சரி படம் இங்கே முடிய போகுது அப்படின்னு பார்த்தா முடிய போகிற படத்தில் திரும்ப ஒரு ஸ்டோரி ஒன்று ஓப்பன் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது, கொஞ்சம் லேகாக இருந்தது. டேரெக்டாக அந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பண்ணணும். முதல்ல அந்த படத்துக்கு பாசிட்டிவாக நான் என்ன பார்க்குறேன்னா, முதல்ல ஆச்சரியமாக பார்க்குறேன் பாசிட்டிவ் தாண்டி. ஏன்னா இப்போ தான் அண்மையில் டிஎன்ஏ ஹிட்டு கொடுத்தார் அதர்வா. அதுக்கப்புறமா எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க அதர்வா அண்ணா அடுத்த மாதிரியான படம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த படத்து மேலே எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இது 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம்ல. ஸோ அப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டான அப்போ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பரபரப்பான விஷயத்தை வச்சு தான் ஒரு இன்வெஸ்டிகேஷனோ இல்லைனா சஸ்பென்ஸோ பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அப்போ எடுத்த படமும் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம், அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டு, யாருமே தொடாத கண்டென்ட், அது வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். ரெண்டாவது அதர்வாவோட நடிப்பு. டிஎன்ஏ பார்த்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு விறுவிறுப்பை தேடுவோம். அந்த விறுவிறுப்பு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாத மாதிரியான ஒரு நடிப்பும் அப்படியாப்பட்ட ஒரு கதைக்களமும் இதில் இருக்கிறதும் அதர்வாக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறுது. அன்வான்டாக நம்ம நினைக்கக்கூடிய ரோலெல்லாம் அடுத்தடுத்த சீனில் காணாமல் போகிறது சூப்பரான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் போலீஸ் என்கவுண்டர் இது மாதிரியான ஒரு விஷயம், இது எல்லாமே பாசிட்டிவ். அதே சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா அதே ஒரு த்ரில்லருக்கு உண்டான மியூசிக், அவங்க தான் வந்து நம்மளை எட்ஜ் ஆஃப் the சேரில் உட்காரங்களா, அவங்க டிஓபி டெக்னீஷியன் எல்லாமே அதிபயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் டு the core சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதோட இது பெட்டர் மேக்கிங் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறது. முதல்ல இந்த படத்தில் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், அதாவது ஃப்ளாஷ்பேக் மீன்ஸ் அந்த அதர்வாக்கான லவ் போர்ஷனை இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த ஹீரோயின் மூலமாக தான் படம் மூவ் ஆகுது அப்படின்றப்ப இன்னும் கொஞ்சம் அந்த போர்ஷனை வந்து ட்ரிம் பண்ணிருக்கலாம். அது ட்ரிம் பண்ணாத டு the extend version கொடுத்ததுன்றது கொஞ்சம் அது ஒரு மாதிரி டக்குன்னு கனெக்ட் ஆகாத மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு படம் நல்லா பரபரப்பாக போகுது, திடீர்னு எதுக்கு நடுவில் தூக்கி இதை உள்ளே போடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அது ஒரு டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் மிலிட்டண்ட்டாக வந்து இங்கே அஸ்வினை காட்டுறாங்க அப்படின்றப்போ அஸ்வினுக்கு இன்னும் கொஞ்சம் அது மாதிரியான விஷயங்களை பேஸாக டு the ஸ்ட்ராங்காக காமிச்சிருக்கலாம். அது ஒரு குறையாக இருந்தது. அதுக்கப்புறமா கடைசி லேகான ஒரு விஷயம் தான், இங்கேருந்து அங்கிட்டு ஒரு கதை ஓப்பன் ஆன ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னன்னு சொல்கிறது இல்லை. அதே மாதிரி இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் எனக்கு இருந்தது என்னென்னா, ஒரு விவசாயம் சார்ந்து ஒரு பேங்க்கு, ஒரு கார்பரேட் கம்பெனியெல்லாம் எப்படி ஒரு மலையும் மலை சார்ந்த மக்களையும் ஆக்கிரமிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து இப்படி ஒரு சஸ்பென்ஸை உருவாக்கி இப்படி ஒரு படம் உருவாக்குங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான, எழுத்துலேயே ரொம்ப டஃப்பான ஒரு ப்ராசஸ். அப்படி ஒரு டஃப்பான ப்ராசஸ் பண்ணி அதில் ஒரு சில மிஸ்டேக்ஸ் ஏன் வச்சார்? அதுவும் கிளைமேக்ஸ்லாம் வந்து தப்பிக்கிறக்க எவ்வளோ வழிகள் இருக்கும், எல்லாம் கிடச்சி ஒரு 4 கன்னை எடுத்து இல்லைன்னா ஒரு முழு போலீஸ் ஃபோர்ஸ் எடுத்து இந்த இடத்த ஏன்னா அதர்வா அங்கேருந்து துப்பு கொடுக்குறான்ற பட்சத்தில் அதே வந்து முடிச்சிருக்கலாங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நமக்கு தோண தான் வைக்கிது. எப்படியோ அந்த படம் வந்து சின்ன சின்ன லாஜிக் மிஸ்டேக்ஸும் சின்ன சின்ன திருத்தங்களும் தேவைப்பட்டிருந்தாலும் அது எதையுமே அந்த இடத்துல ஃபீல் பண்ணாத விடாத அளவுக்கு இந்த படம்ல வந்து நிவர்த்தி பண்ணி அனுப்புது. தணல் 2 வருஷம் கழித்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலுமே ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக ஒர்த் ஃபார் வாட்ச், அதாவது சொல்லுவாங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஒர்த்தான படம் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரியான ஒரு படமாக தான் இருக்குது. இந்த வாரம் 12 படம் ரிலீஸ் ஆகும். அந்த 12 படத்தில் தணல் கண்டிப்பான ஒரு ஒர்த்தான படம். ஸோ உங்களோட பார்வையில் தணல் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீ சொல்கிற அளவுலாம் வந்து நான் எதிர்பார்த்தோட பெருசாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் malaimurasu வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.